வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பது ராஜேஸ்வரி முத்து. மதுரையில் நாயுடு சேவா சங்கம் 11ஆம் ஆண்டு துவக்க விழாவில் பேராசிரியர் ராம சீனிவாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மதுரையில் நாயுடு சேவா சங்கம் 11ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாமன்னர் திருமலை நாயக்கர் 442வது ஜெயந்தி விழா VL promoters Vijayakumar தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பேராசிரியர் ராம சீனிவாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இவ்விழாவிற்கு Kombai Ram construction Sudhakaran, RK promoters Rajangam, தமிழக நாயுடு மகாஜன சங்க மாநில பொதுச் செயலாளர் சுருதி ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பராசக்தி கல்வி குழும தாளாளர் ஜெகதீசன் வரவேற்று பேசினார். பேராசிரியர் டாக்டர் கவிதா விழா பேருரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக ராணி மங்கம்மாள் மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியின் செயலாளர் வெங்கடராமானுஜம், பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள், அக்ஷயா ஸ்ரீ ஃபைனான்ஸ் வாலிபால் செந்தில்குமார், பொம்மை கம்பெனி ரவிச்சந்திரன், இலங்கை கண்டி மன்னன் ஸ்ரீ விக்ரம ராஜசிம்மன் வாரிசு அசோக் ராஜா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் நாயுடு சேவா சங்க நிறுவனர் PK Sampathkumar Naidu நன்றியுரை வழங்கினார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
அது என்ன அர்த்தம் வந்தேறி? ஒருவர் அங்கிருந்து வந்து ஏறினா அப்படிங்கிறதுனால வந்தேறின்னு சொல்லுவாங்க. வந்து ஏறினவன் என்ன வந்தேறினா என்ன அர்த்தம்? ஆனா இந்த தர்மத்தை காப்பாற்றுறதுக்கு, இந்த பண்பாட்டை காப்பாற்றுறதுக்கு, இந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு எப்படியோ மன்னர்கள் யுத்தம் புரிகிறார்கள். அந்த தர்மத்துக்காக யுத்தம் புரிந்தவர்கள், இயற்கையிலே இருவரும் தங்களை இணைத்துக் கொண்டவர்கள். ஒரு 200 300 ஆண்டு கால பாரம்பரியம் கட்டமைக்கப்படுகிறது. நாம் அதில் போய் சிக்கக்கூடாது. எல்லாருக்கும் தாய்மொழி ஒண்ணு, நமக்கு ரெண்டு. ராமனுக்கு மூணு தாய்ன்னு சொல்லுவாங்க, ராமன் சொல்லுவாங்க மகா ராமாயணத்துல. எல்லாருக்கும் ஒரு அம்மா தான், எனக்கு மூணு அம்மா. அது மாதிரி எல்லாருக்கும் ஒரே தாய்மொழி தான், நமக்கு ரெண்டு தாய்மொழி. தமிழும் தாய்மொழி தான், தெலுங்கும் தாய்மொழி. அதிகபட்சம் அவர் சம்சாரத்துல வேணா ஏதாவது தெலுங்குல பேசியிருப்பார். என்னோட ஏட்டி சாம்பாருன்னு கேட்டிருப்பாரு, அந்த அம்மா முனாக்காய சாம்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டு ஒக்காய சாம்பார் பெட்டல்னான்னு கேட்டிருப்பாரு. அவ்வளவுதான். மனைவியோட பேசிட்டு போறாரு, இல்ல அவங்க அப்பா அம்மாவோட பேசி உனக்கு என்ன வலிக்கு? மக்களுடன் மன்னர்கள் உரையாடிய மொழி தமிழ் மொழி. தமிழ் தான் வளர்ந்தது. குறவஞ்சி, பள்ளு இலக்கியம், கூடல், இந்த மாதிரி இலக்கியங்கள் தான் நாயக்கர் காலத்துல தான் வந்துச்சு.
இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறம் அதிகமான சுற்றுலா பயணிகள், டொமஸ்டிக் டூரிசம், இன்டர்னல் டூரிசம் அதிகமா இருக்கிற ஸ்டேட் எது தெரியுமா? தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல அதிகமான சுற்றுலா பயணிகள் வர்றாங்க. Number 1 UP, number 2 Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வர்ற வெளிநாட்டு டூரிஸ்ட், வேற மாநிலங்கள் வர்றவன் அப்படி இங்க வந்த உடனே அண்ணா அறிவாலயத்தை பார்க்க வந்தேன் வர்றான். யாராவது அறிவாலயத்தை பார்க்கறதுக்கு அவன் வர்றான் ஜெர்மனில இருந்து, பிரான்ஸ்ல இருந்து. கோயம்புத்தூர்ல டெக்ஸ்டைல் மில் எல்லாம் பார்க்க வந்தேன், அதுக்காக வர்றான் இல்லையே. இல்ல நெய்வேலி என்எல்சி சுரங்கத்தை பார்க்க வந்தேன், அவன் நாட்டுல தான் 1000 சுரங்கம் வச்சிருக்க. அப்ப இவ்வளவு டூரிஸ்ட், இவ்வளவு அந்நிய செலாவணி, இவ்வளவு பேர் வர்றானே, எதுக்கு வர்றான்? எதை பார்த்து வியந்து போறான்? வெளிநாட்டுக்காரன் இந்தியாவுக்குள்ள வந்தா, தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா அவன் வியந்து போறதுக்கு என்ன இருக்கு? நீ ஓட்டுற பஸ்ஸை பார்த்து வியந்து போறான்னா, தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் பஸ்ஸை பார்த்து வியந்து போவான், இந்த பஸ்ல எப்படா போறாங்கன்னு. நீ போட்டுக்கிற ரோட்டை பார்த்து வியந்து போறானா? நீ வச்சுக்கிற ஏர்போர்ட் ரயில்வே பார்த்து வியந்து போறானா? இல்லையே. அவன் வியப்பது, பிரமிப்பது, அவன் தேடி வருவதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக. அது ராமேஸ்வரமோ, மதுரையோ, காஞ்சிபுரமோ, தஞ்சாவூரோ, இதையெல்லாம் பொலிவிழக்காமல் வலுவாக்கி திரும்பவும் புனரமைத்து புதிய கோவிலை வடிவமைத்தது அத்தனையும் நாயக்க மன்னர்கள் தான் என்பதுலதான் நமக்கு பெருமை இருக்கு. இல்லைன்னா மீனாட்சி ஏது, ஸ்ரீரங்கம் கோயில் ஏது? குமார கம்பண்ணன் வரலைன்னா ஸ்ரீரங்கத்துக்கு எப்ப விடுதலை? ரங்கநாதருக்கே விடுதலை இல்லை. அப்படி நிலைமை. பேர் வரல. மாலிகாபூர் வந்து அத்தனை சிதைச்சிட்டு போயிட்டான். தஞ்சாவூர்ல ராஜராஜன் கோயில் கட்டினான். நாயக்க மன்னர்கள் தான் அங்கே போய் விநாயகர் சந்நிதி வச்சாங்க. மன்னிக்கணும், சுப்பிரமணியர் சந்நிதி. விநாயகர் சந்நிதி வச்சவங்க மராத்தா, சுப்பிரமணியர் சந்நிதி வச்சவங்க நாயக்க மன்னர். நீங்க எங்க போனாலும் ஒரு நாயக்கருடைய பங்களிப்பு இருக்கா இல்லையா? அப்போ இந்த தமிழ்நாட்டோட நாம இணைஞ்சிருக்கோம், இந்த தமிழ் மொழியோட நாம இணைஞ்சிருக்கோம். தமிழ்ங்கிற பெருமை நமக்கு இருக்கு. வீட்டுல பேச்சு மொழியே தெலுங்கு இருக்கு, அதை பத்தி பெருசுபடுத்த வேண்டாம். எனக்கு 2 தாய்மொழின்னு சொல்லிட்டு போகணும். என் தாய்மொழி தமிழ் தான் சொல்லணும். தமிழன் என்பதில் பெருமை கொள்ளணும். தமிழ் மொழி தான் நமக்கு எல்லா ஆக்கம் ஊக்கம் தருது. எங்க அப்பா அத்தா செத்து போனா நான் கோதாவரியில போய் சாம்பலை கரைக்கிறேன், வைகையிலையும் காவிரியிலையும் ராமேஸ்வரத்துல தானே போய் கரைக்கிறேன். என்கிட்ட ஏதோ 1 லட்சமோ 2 லட்சமோ பணம் மிச்சம் இருந்தா நான் ஹைதராபாத்ல போய் ஒரு பிளாட் வாங்குறேன், இடம் வாங்குறேன். இந்த ஊர்ல தானே என்னுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்றேன். ஒரு 10 நிமிஷம் டைம் கிடைச்சு டிவி பார்த்தா அல்லு அர்ஜுன் படத்தையும் ராம் சரண் படத்தையுமா நான் பாக்குறேன். எங்க ஊர் விஜய், என் தலை, என் தளபதி, இவங்க படத்தை தான் பாக்குறேன். போட்டு தமிழ் படம் தான் பாக்குறேன்.
எதை மதுரை தமிழோட நான் ஒன்றி இருக்கிறேன், என்ன பிரச்சனை? சென்னை ஆந்திராவோட சேரணுமா தமிழ்நாட்டோட சேரணுமான்னு ரொம்ப பெரிய போராட்டம் நடந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நாயுடுமார்களும் ரெட்டியார்களும் ஆந்திராவோட சேரக்கூடாது, சென்னை தமிழ்நாட்டோட சேரணும் தான் சொன்னாங்க. எல்லாம் மதுரையில இருக்கிற நீங்களும் நானும் உங்க தாத்தாவும் எங்க தாத்தாவும் சென்னை தமிழ்நாட்டோட சேரணும் தான் போராடணும், ஆந்திராவோட இருக்கணும்னு சொல்லவே இல்லையா? நம்ம ஒண்ணும் ஆந்திரர்கள் கிடையாது. பல பேர் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், கற்பனை பண்ணிட்டு இருக்கான் வந்தேரி அப்படிலாம் கிடையாது. இதோட இணைச்சிருக்கோம். எங்க வீட்டுல சித்திரை வருஷம் பிறப்பு நம்மளாம் கொண்டாடுறது இல்லையா? ஏப்ரல் 4 சித்திரை 1 நம்மெல்லாம் கொண்டாடுறோமா இல்லையா? யுகாதியும் கொண்டாடுறோம், சித்திரை 1ஐயும் கொண்டாடுறோம். சித்திரை 1 அன்னைக்கு நான் பண்ண மாட்டேன், இது அறவாள் நியூ இயர், மணவாள் நியூ இயர் காது அப்படி யாராவது இருக்கீங்களா? ரெண்டையும் கொண்டாடுறோம், சந்தோஷமா கொண்டாடுறோம்.